எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீடனில் இருக்கோங்க. ஸ்வீடனில் இருந்து நம்ம ஜெர்மனி கிளம்பிட்டோம். கரெக்டாக ரெண்டு கண்டெய்னர் லோட் பண்ணிக்கிட்டு வண்டியில் சிஎம்ஆர் பில்லாம் வாங்கிட்டு கரெக்டாக ஒரு நாலு மணிக்கு கரெக்டாக கம்பெனியை விட்டு நம்ம ரெகுலராக வெளில வந்துடுவோம். இது வந்து எப்போதுமே நமக்கு வந்து ஒரு யூஸ்வலான வேலை. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். இது வந்து நீங்கள் பிகினர்ஸாக இருக்கட்டும், இல்லை இங்கே ஆல்ரெடி வண்டி ஓட்டுறவங்களா இருக்கட்டும், எக்ஸ்பீரியன்ஸான ஆளாக இருந்தால் கூட பரவாயில்ல, இல்லை நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து நம்ம இந்தியாவிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இங்கே வரணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, எல்லாம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற ஆளுகளுக்கு இது கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இங்கே உள்ள போலீஸ் செக்கிங்லாம் எப்படி இருக்கும், யூரோப்பில் வந்து ஒரு டிரைவரை வந்து போலீஸ் செக்கிங் எப்படி பண்ணுறாங்க, எதுக்காண்டி பண்ணுறாங்க, அவங்க என்ன மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிறத டீட்டெயில்டாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம். அவங்கள்ட்ட எப்படி நம்ம ஆன்சர் பண்ணி ஃபைன் இல்லாமல் நம்மளோட ரூல்ஸை கரெக்டாக எப்படி ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக நான் சொல்கிறேன். நல்லா எல்லாருமே நல்லா ஒரு தடவை ரெண்டு தடவை கூட இந்த வீடியோவை போட்டு கேட்டுக்குங்க. யூரோப்பில் ட்ரக் டிரைவரை பொறுத்த வரையும் சிங்கிள் டிரைவருக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது மணி நேரம் தான் ஒரு நாளைக்கு டிரைவ் டைம். வாரத்தில் ரெண்டு தடவை மட்டும் பத்து மணி நேரம் பண்ணிக்கலாம். இந்த ஒம்பது மணி நேரம் டிரைவ் டயத்தையே பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரிச்சுக்கலாம். நம்ம வந்து நாலரை மணி நேரம் நாலரை மணி நேரமாக பிரித்து தான் நம்ம பண்ணணும். ஒரு நாலரை மணி நேரம் முடியும் போது கரெக்டாக வந்து நம்ம ஒரு முக்கால் மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். நம்ம முக்கால் மணி நேரம் ரெஸ்ட்டு முடித்த உடனே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அது அடுத்த நாலரை மணி நேரத்தை காமிச்சிரும் நமக்கு வந்து டேக்கோ மிஷின் வந்துட்டு. இது இந்த முக்கால் மணி நேரம் ரெஸ்ட்டே வந்து நீங்கள் ரெண்டாக பிரித்து கூட பண்ணலாம், தப்பு இல்லை. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு ரெண்டு மணி நேரம் ஓட்டுறீங்க அப்படின்னா ஒரு கால் மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அடுத்த ரெஸ்ட் வந்து அடுத்த நாலரை மணி நேரம் முடிகிறதுக்குள்ளே நீங்கள் ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அதுவே வந்து நீங்கள் ஸ்டார்டிங்லேயே ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட்டு, ஒரு ரெண்டு மணி நேரம் ஓட்டிட்டு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுக்கிறீங்கன்னா ரெண்டாவது ரெஸ்ட்டும் கம்பல்சரி அரை மணி நேரம் எடுத்து தான் ஆகணும். அது வந்து அதுக்காண்டி இடையில ரெண்டாவது ரெஸ்ட்டு வந்து கால் மணி நேரம் எடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது, எடுக்கக்கூடாது, அது தப்பு. நீங்கள் முக்கால் மணி நேரத்துக்கு நாற்பத்தி நாலு மணி நேரம் நாற்பத்தி நாலு நிமிஷம் நீங்கள் ரெஸ்ட்டு எடுத்தாலுமே அது வந்து கால் மணி நேரம் ரெஸ்ட்டில் தான் கணக்காகும் ஃபஸ்ட்டு ரெஸ்ட்டை பொறுத்த வரையும். அந்த விஷயத்தில் நம்ம கரெக்டாக பார்த்து ரெஸ்ட் எடுக்கிறது, டிரைவ் டைம்லாம் கரெக்டாக பார்த்துக்கணும். அதே மாதிரி அடுத்த விஷயம்னு பார்த்தீங்கன்னா டெய்லி ஒர்க் டைம். இந்த டிரைவ் டயத்தையும் ஒர்க் டயத்தையும் போட்டு தயவுசெய்து குழப்பிக்காதீங்க. ஒரு நாளைக்கு வந்து சிங்கிள் டிரைவரோட ஒர்க் டைம்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு மணி நேரம் தான். அதுக்கு மேலே வந்து ஒர்க் பண்ணக்கூடாது. ஒர்க்கு டைம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டிரைவிங் டைம், நீங்கள் இடையில எடுக்கிற ரெஸ்ட்டு, அதர் ஒர்க்கு எல்லாமே சேர்ந்து வரும். நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு தடவை வந்து பதினஞ்சு மணி நேரம் ஒர்க் பண்ணிக்கலாம், சரிங்களா? டெய்லி யூஸ்வலான ஒர்க் டைம் வந்து பதிமூணு மணி நேரம். எக்ஸ்ட்ரா வாரத்தில் ரெண்டு தடவை மட்டும் பதினஞ்சு மணி நேரம் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். அதாவது ஒர்க் டைம்ங்கிறது நீங்கள் காலையில் ஒரு ஆறு மணிக்கு வண்டியை எடுக்கிறீங்க அப்படின்னா அன்றைக்கி சாயந்தரம் ஏழு மணி பதிமூணு மணி நேரத்துக்குள்ளே வண்டியை நிப்பாட்டி நீங்கள் அடுத்த ஒம்பது மணி நேரம் ரெஸ்ட்டு கம்பல்சரி நீங்கள் போட்டாகணும். அதில் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கணும்.
அதே மாதிரி டெய்லி ரெஸ்ட்டு, சிங்கிள் டிரைவரை பொறுத்த வரையும் டெய்லி ரெஸ்ட் வந்து பதி பதினோரு மணி நேரம் கம்பல்சரி டெய்லி ரெஸ்ட் எடுக்கணும். அதில் வந்து வாரத்துக்கு மூணு தடவை மட்டும் வேணால் ஒம்பது மணி நேரம் ரெஸ்ட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஒம்பது மணி நேரம் ரெஸ்ட்டு மூணு தடவை எடுத்துக்கலாம். பதினொன்று மணி நேரம் தான் கரெக்டான ரெஸ்ட் டைம்ங்கிறது இங்கே சொல்கிறது வந்து நம்ம ஏதாவது எமர்ஜென்சி அர்ஜென்ட்டாக வண்டி எடுக்கணுங்கிற பட்சத்தில் ஒரு ரெண்டு மணி நேரம் முன்னாடி மூணு தடவை மட்டும் ஒம்பது மணி நேரம் ரெஸ்ட்டு எடுத்துக்கலாம். மூணு மணி நேரம் மூணு தடவை எடுத்துட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்த எடுக்கிற ரெஸ்ட்டு கம்பல்சரி பதினோரு மணி நேரம் ரெஸ்ட்டு தான் நம்ம எடுத்தாகணும். இதுவும் வந்து இவங்க அந்த போலீஸ் செக்கிங்கில் கம்பல்சரி இருக்கும். அதை அடுத்தடுத்து நம்ம பார்க்குறோம் பார்க்கலாம். அதே மாதிரி வீக்லி ரெஸ்ட்டு, வீக்லி ரெஸ்ட்டை பொறுத்த வரையும் நீங்கள் ஒரு வாரம் ஃபுல்லாக வண்டி ஓட்டிட்டீங்க அப்படின்னா முதல் வாரம் வந்து நீங்கள் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்த வாரம் ரெண்டாவது வாரம் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்து நீங்கள் நாற்பத்தி அஞ்சு மணி நேரம் ரெஸ்ட்டு எடுத்தே ஆகணும். உங்களோட கோஆர்டினேட்டர் கோஆர்டினேட்டரு டிஸ்பேச்சரு ஒரு அட்வான்ஸாகவே வண்டி எடுக்க சொல்கிறாங்க சொல்கிறாங்கங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அவங்க சொல்கிறாங்கிறக்காண்டி எடுத்துடக்கூடாது. இது வந்து உங்களை தான் பாதிக்கும், அவங்கள எந்த விதத்துலையுமே பாதிக்காது. அவங்களோட வேலை வந்து உங்களை விரட்டி கொண்டு போய் கரெக்டாக லோடை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது. நீங்கள் வந்து அந்த விஷயத்தில் தப்பு பண்ணிடக்கூடாது, கவனமாக இருக்கணும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் வந்து ஸ்வீடனோட டோல்கேட்டு. டோல்கேட்டை தாண்டி நான் இப்போ டென்மார்க்குள்ளே நுழைய போகிறேன். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நான் வண்டியை நிப்பாட்டிட்டு பார்டருங்கிறதுனால நான் வந்து என்னோடய டேக்கோகிராஃப் மிஷினில் நான் வந்து கண்ட்ரி கோடு வந்து சேஞ்ச் பண்ணுறேன். அதாவது இது இப்போ நான் ஓ ஓட்டுறது வந்து அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் கிலோமீட்டர் ஓட்டினா கொஞ்சம் பழைய வண்டி தான், ரெண்டாயிரத்தி இருபதில் வந்த வண்டி. இது வந்துட்டு மேனுவலாக வந்து நான் வந்து என்ட்ரி பண்ணுறேன். இப்போ வர புது டேக்கோலெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காகவே மாறிடும். நான் ஆல்ரெடி இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இருந்தே புது வண்டி தான் வச்சுருந்தேன். இப்போ ரீசெண்டாக அந்த வண்டி சர்வீஸ் போனதுனால ஹங்கேரிக்கு போயிடுச்சு அந்த வண்டி. அதனால் எனக்கு பழைய வண்டி தான் கொடுத்துருந்தாங்க, அதான் ஓடிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு வந்து மேனுவலாகவே தான் மாற்றணும். நம்ம டென்மார்க்குள்ளே என்ட்ரி ஆக போகிறோம் அப்படிங்கிறதுனால பிகினிங் கண்ட்ரி டிரைவர் ஒன்றில் போயிட்டு பிகினிங் கண்ட்ரி வந்து டிகே டென்மார்க்கும், எண்டு கண்ட்ரி வந்து எஸ் ஸ்வீடனும் நம்ம கம்பல்சரி கொடுத்தாகணும். இப்போ இது இப்போ வந்து நம்ம ஒரு கடல் பாலத்தில் போயிட்டுருக்கோம். இது வந்து டென்மார்க்கையும் ஸ்வீடனையும் இணைக்கிற பாலம். என்னோட வீடியோவில் அடிக்கடி நீங்கள் இதை பார்க்கலாம். இப்போ வார ரெஸ்ட்டை பற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். வீக்லி ரெஸ்ட் வந்து ஃபஸ்ட்டு வாரம் இருபத்தி நாலு மணி நேரமும் ரெண்டாவது வாரம் நாற்பத்தஞ்சு மணி நேரமும் எடுக்கணும். அதுக்கு இடையில ஒரு மணி நேரம் கூட குறைச்சி எடுத்துகிட்டு நம்ம வண்டியை எடுத்துடக்கூடாது. அது வந்து பெரிய வைலேஷன் ஆயிடுறது. வந்து போலீஸ் பிடிச்சாங்க அப்படின்னா கம்பல்சரி உங்களுக்கு தான் ஃபைன் வரும், நீங்கள் தான் கட்டுற மாதிரி இருக்கும். இந்த நாற்பத்தி அஞ்சு மணி நேரம் ரெஸ்ட்டை வந்து நீங்கள் வந்து ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ரெண்டு இருபத்தி நாலு மணி நேரமாக நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி எடுக்கலாம். அதில் எந்த தப்பும் கிடையாது. ரெண்டு இருபத்தி நாலு மணி நேரமாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து அது நாற்பத்தஞ்சு மணி நேரம் ரெஸ்ட்டில் வந்து அதை வந்து கணக்கில் வந்துடும். அதாவது ரெண்டாவது வாரத்தில் நீங்கள் இடையில ஏதாவது ஒரு நாள் உங்களுக்கு லீவ் வருதுன்னா அது ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் ரெஸ்ட்டும், அடுத்த வீக்கெண்ட் ஞாயிற்றுக்கிழமை வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து இருபத்தி நாலு மணி ரெஸ்ட்டு நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து நாற்பத்தஞ்சு மணி நேரம் ரெஸ்ட்டில் கணக்கில் வந்துடும். இது வந்து கரெக்டாக நம்ம வந்து ஒரு சிங்கிள் டிரைவர் வந்து நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஆகணும். அது மாதிரி உங்களோட பர்சனல் டாக்குமெண்ட்டு பர்சனல் டாக்குமெண்ட்டை பொறுத்த வரையும் உங்களோட பாஸ்போர்ட்டு, ரெசிடென்ஸ் பர்மிட்டு, உங்களோட licence, European licence. European licence இல்லைன்னா பரவாயில்ல, நம்ம இந்தியா லைசன்ஸு ஐடிபி காமிச்சா போதும். நீங்கள் ஏடிஆர் ஓட்டுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஏடிஆர் கார்டு கம்பல்சரி வச்சுருக்கணும். அடுத்து வந்து வைக்கல் டாக்குமெண்ட்டு. வைக்கல் டாக்குமெண்ட்டை பொறுத்த வரையும் உங்களுக்கு வந்து ஆர்சி புக்கு, நம்ம இந்தியாவில் மாதிரி ஆர்சி புக்கு, ஒரு blue colour international paper permit ஒன்று இருக்கும். அது கம்பல்சரி ரெண்டும் தான் மெயினாக செக் பண்ணுவாங்க. அது கரெக்டாக நம்ம வண்டியில் வண்டி டாக்குமெண்ட்டை பொறுத்த வரையும் அது கம்பல்சரி வச்சுக்கணும். ட்ரைலருங்கிறதுனால ட்ரைலர் தனியாக இருக்கிறனால அதுக்குள்ளே டாக்குமெண்ட் தனியாக இருக்கும், ஆர்சி அது தனியாக இருக்கும், அதை கரெக்டாக வச்சுக்கணும். அடுத்து வந்து சிஎம்ஆர் பில்லு மூணாவது வந்து பார்த்திங்கன்னா சிஎம்ஆர் பில்லை பொறுத்த வரையும் கரெக்டாக நம்ம வந்து ஃபாலோ ப அதாவது நீங்கள் எந்த குட்ஸு ஏற்றிட்டு போகிறீங்க அது சம்மந்தமான சிஎம்ஆர் பில்லு கம்பல்சரி வச்சுருக்கணும். ஏடிஆர் ஏற்றிட்டு போகிறீங்க அப்படின்னா அந்த ஏடிஆர் குட்ஸோட அளவு எல்லாமே எழுதி கொடுத்துருப்பாங்க, கரெக்டாக பிரிண்ட் பண்ணி கொடுத்துருப்பாங்க, அதை கரெக்டாக வச்சுக்கணும். அதில் வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது ஏடிஆர் டாக்குமெண்ட்டை பொறுத்த வரையும். இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கடலுக்கு கீழே போயிட்டு இருக்கோம். கோபன் ஹேவனில் கடலுக்கு கீழே போகிறோம். இது நமக்கு மேலே வந்து கப்பல் போக்குவரத்து இருக்கும். இந்த டனலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆறு மணிக்கு மேலே ஏழு மணிக்குள்ளே வந்து நம்ம வந்து ட்ராவல் பண்ணக்கூடாது. ஏடிஆர் குட்ஸ் வந்து இதுக்குள்ளே போகக்கூடாது. அதனால தான் நான் நாலரை மணிக்கெலாம் எப்போதுமே நாலு மணிக்கு வண்டி எடுத்து நாலரை மணிக்குள்ளே கிராஸ் ஆயிடுவேன். இதில் வந்து அந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடு இருக்கிறதுனால நாங்கள் ஒரு மூணு மணிக்கெலாம் லோட் பண்ண ஆரம்பித்து நாலரை மணிக்கெலாம் வந்து இந்த பாலத்தை விட்டு வெளில வந்துடுவோம். இந்த சாரி இந்த டனலு இந்த டனலோட உள்ளுக்குள்ளே வந்து காலை ஆறு மணி முதல் மாலை ஏழு மணி வரை உள்ளுக்குள்ளே வந்து இந்த டனலுக்குள்ளே ஏடிஆர் குட்ஸு, அதாவது டேங்கரு இந்த மாதிரி எளிதில் தீப்பற்றக்கூடிய ஹசாரஸ் குட்ஸ் வந்து உள்ளுக்குள்ளே வரவே கூடாது. இங்கே யூரோப்பை பொறுத்த வரையும் பெரிய பெரிய டனல் இருக்குது அப்படின்னா வந்து முன்னாடியே அந்த டனலுக்கு முன்னாடியே வந்து போர்டெலாம் வச்சுருப்பாங்க. அதாவது அந்த ஹசாரஸ் குட்ஸு படம் போட்டு இந்த மாதிரி சிஇடி அந்த மாதிரி டைப்பான ஏடிஆர் குட்ஸ் வந்து இந்த டைமிங்குள்ளே உள்ளே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வச்சுருப்பாங்க. அதை கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். இந்த இதில் ஆரம்பத்துலேயே வச்சுருந்தாங்க. அது மாதிரி வண்டியில் இருக்க வேண்டிய முக்கியமான இன்னொரு பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த ஃபயர் எக்ஸ்ட்ராஸ்டர் வந்து பன்னெண்டு கேஜியில் இருக்கணும். ஆறு கேஜியில் ரெண்டு இருந்தால் போதுமானதாக இருக்கும். ஒரு பன்னெண்டு கேஜி இருக்கலாம், அப்படி இல்லைனா ரெண்டு ஆறு கேஜியாக இருக்கலாம். நம்ம நாற்பது டன் வண்டிக்கு வந்து கம்பல்சரி வந்து அது இருக்கணும். அதே மாதிரி அந்த தீ பிடிச்சா நம்ம போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு, ஷூஸு, கண்ணுக்கு கண்ணாடி, அந்த கண்ணில் ஊற்றுற லிக்யூடு, எரிச்சல் இல்லாமல் இருக்கிற லிக்யூடு, அதெல்லாம் கம்பல்சரி வச்சுருக்கணும். நம்ம ஒரு வாளியில் மணல் இருக்கும், அது எப்போதுமே வச்சுருக்கணும். வண்டியில் வந்து எப்போதுமே ஏடிஆர் குட்ஸ் ஏற்றிட்டு போகிற வண்டியில் இருக்கணும். ஈவன் ஏடிஆர் குட்ஸ் ஏற்றுறமோ இல்லையோ, அந்த இந்த மாதிரி ஏடிஆர் அதாவது தீ பிடிச்சிட்டா, அதாவது தீ ஏடிஆர் குட்ஸ்னால தீ பிடிக்க இப்போ தீ ஒரு பக்கம் பிடிச்சாலும் எலக்ட்ரிக் பிரச்சனைனால தீ பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த பொருள் வந்து எப்போதுமே வந்து ஏடிஆர் அந்த தீ பிடிச்சா அணைக்கிறதுக்கான பொருள் வந்து எப்போதுமே நம்ம வண்டியில் கம்பல்சரி வச்சுருக்கணும். அதெல்லாம் போலீஸ் கம்பல்சரி செக் பண்ணுவாங்க. இப்போ வந்து நம்மளை வந்து ஒரு போலீஸ் வந்து பிடிக்கிறாங்க, நம்மளை செக் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து நம்ம வண்டியை பின்னாடி வந்து கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஆகுது ஃபாலோ பண்ணி வருவாங்க. நம்ம வந்து எப்போதுமே வண்டி ஓட்டுறோம் அப்படின்னா குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி முன்னாடி மட்டும் பார்த்துக்கிட்டே ஓட்டிகிட்டு போயிட்டே இருக்கக்கூடாது. நம்ம எப்போதுமே ரெண்டு மிரரை கரெக்டாக பார்க்கணும். நம்ம ஒரு வண்டியை ஓவர்டேக் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ரைட் சைடு மிரரை கரெக்டாக பார்த்து கரெக்டான கேப்பில் போகிறோமா அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணணும்.
அதே மாதிரி நம்ம அவங்கள ஓவர்டேக் பண்ணிட்டோமா, நம்ம தாண்டிட்டோமா, அதுக்கப்புறமா தான் நம்ம இண்டிகேட்டர் போட்டு நம்ம வந்து உள்ளே வரணும். இன்கேஸ் வந்து நம்ம தாண்டிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த நம்ம எந்த வண்டியை ஓவர்டேக் பண்ணோமோ அந்த வண்டிக்காரங்களே ஃப்ளாஷ் அடித்து பாஸ் பட்டனை அழுத்தி உள்ளே வான்னு நமக்கு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி கூட நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நேரத்தில் கரெக்டாக பார்த்து நம்ம உள்ளே வரணும். நம்ம பின்னாடி வந்து ஒரு போலீஸ் வண்டி வந்துக்கிட்டே இருக்குது, நம்ம போகிற பக்கம்லாம் வருது, நம்ம உள்ளே போகிறோம், நம்ம ஓவர்டேக் பண்ணல வெளில வருது அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி அந்த வண்டி நம்மளை ஃபாலோ பண்ணுது நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம அதுக்கேற்ற மாதிரி ரெடி ஆகிக்கணும். அதுக்கு கொஞ்சம் நேரம் கழித்து நம்மளை எந்த ஒரு தொந்தரவுமே இல்லாமல் நமக்கு அழகாக முன்னாடி போய் நம்ம ஸ்பீடை கொஞ்சம் கொஞ்சமாக குறைப்பாங்க. குறைச்சிட்டு ஃபாலோ மீன் போட்டு பக்கத்தில் இருக்கிற பார்க்கிங்கில் நம்மளை வந்து கூப்பிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி நம்மளை ஃப்ரெண்டில் போயிட்டு பார்க்கிங்கில் போய் நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னா அவங்க ஃபஸ்ட்டு கேட்குறது வந்து நம்மளோட பர்சனல் டாக்குமெண்ட்டு. பர்சனல் டாக்குமெண்ட்டு கரெக்டாக வந்து நம்ம பாஸ்போர்ட்டு, டிஆர்சி கார்டு, லைசன்ஸு, ஏடிஆர்னா ஏடிஆர் கார்டு எல்லாமே கொடுக்கணும். ரெண்டாவது வந்து வண்டி டாக்குமெண்ட்டு கரெக்டாக கொடுக்கணும். மூணாவது வந்து சிஎம்ஆர் பில்லு, ஏடிஆர் இருந்துச்சுன்னா க கம்பல்சரி ஏடிஆரோட டாக்குமெண்ட்டோட கரெக்டாக கொடுக்கணும். நாலாவது வந்து அவங்க பார்க்குறது ஏடிஆர் போர்டு ஓப்பன் ஆயிருக்கா, ஆரஞ்சு போர்டு ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் கரெக்டாக ஓப்பன் ஆயிருக்கான்னு பார்ப்பாங்க. வண்டியை சுற்றி பார்ப்பாங்க, எல்லா லைட்டும் கரெக்டாக எரியுதா, பிரேக்கு லைட்டு கரெக்டாக எரியுதா, இண்டிகேட்டர் கரெக்டாக ஒர்க் ஆகுதா, டயர் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுவாங்க. நான் இந்த நாலுலேயுமே ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் கரெக்டாக எல்லாமே கொடுத்து எல்லாமே ஓகே ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா இன்னமும் நோண்டணும்னு நினச்சால் மட்டும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களோட போலீஸ் கார்டு ஒன்று இருக்கும். அதை வந்து நம்ம டேக்கோ மிஷினில் போட்டு அவங்க பென்ட்ரைவ் மாதிரி ஒரு ஆப் ஒரு இது வச்சுருப்பாங்க. அதை வந்து நம்ம டேக்கோ மிஷினில் போட்டு நம்மளோட இருபத்தி எட்டு நாள் டேட்டாவை எடுத்து நம்ம டெய்லி ரெஸ்ட்டு கரெக்டாக எடுத்திருக்கோமா, வீக்லி ரெஸ்ட்டு கரெக்டாக எடுத்திருக்கோமா அப்படிங்கிறத கம்பல்சரி பார்ப்பாங்க. நம்ம இந்த வய இந்த இதில் வந்து நம்ம எந்த தப்புமே பண்ணாமல் இருந்தோம்னா நம்ம கம்பல்சரி எந்த ஃபைனுமே வராது. அவங்க மெயினாக பார்க்குற விஷயம் வந்து கரெக்டாக ரெஸ்ட் எடுத்து கரெக்டாக வண்டி ஓட்டுறாங்களாங்கன்னு தான் பார்ப்பாங்க. வேறு எந்த ஒரு ரீசனும் கிடையாது. ஏன்னா ரெஸ்ட்டு எடுக்கலைங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம ரோட் வைஸ் தப்பு நடக்குங்கிறத இங்கே உள்ள யூரோப்பியன் ரூல் வந்து ரொம்ப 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 ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க மெயினாக பார்க்குற விஷயமே அதுதான். அதே மாதிரி நீங்கள் ஒரு நாலரை மணி நேரத்துக்கு இடையில முக்கால் மணி நேரம் ரெஸ்ட்டு போடலை, ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஓடிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உடனே டேக்கோவில் பிரிண்ட் எடுத்து அதுக்கான என்ன ரீசன் பக்கத்தில் பார்க்கிங் கிடைக்கலங்கிறத கம்பல்சரி நீங்கள் எழுதி வச்சிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஃபைன்லேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம். அதெல்லாம் செக் பண்ணுவாங்க. அவங்க எந்த இடத்துல நீங்கள் வந்து உங்களுக்கு பார்க்கிங் கிடைக்கல என்ன ஏதுங்கிறத தெளிவாக அவங்க வந்து அவங்க அந்த டேட்டாவில் அவங்க வந்து எடுத்துருவாங்க. அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுலேயுமே உங்களுக்கு வைலேஷன் இல்லை, டேக்கோகிராஃப் வைஸ் நீங்கள் கரெக்டாக வீக்லி ரெஸ்ட்டு டெய்லி ரெஸ்ட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணி ரூல்ஸை ஃபாலோ பண்ணி ஓட்டிருக்கீங்கிற பட்சத்தில் விட்டுருவாங்க. இன்னமும் உங்களை நோண்டணும்னு நினச்சா அவங்க வந்து நோண்டுவாங்க. எப்படி போய் நோண்டுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட லோடை வந்து பின்னாடி வந்து டேகை ஓப்பன் பண்ணி கதவை டோரை ஓப்பன் பண்ண சொல்லுவாங்க. டோரை ஓப்பன் பண்ணி கரெக்டாக லோட் பண்ணியிருக்கா, குட்ஸ் எதுவும் கீழே விழுந்து எதுவும் ஆபத்தா, அதாவது ஏடிஆர் குட்ஸ் நீங்கள் ஏற்றிட்டு போகிறீங்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஏதாவது கீழே விழுந்து ஆபத்து விளைவிக்கக்கூடிய அபாயம் எதுவும் இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. அந்த மாதிரி என்னைய செக் பண்ணதில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரே ஒரு பெட்டி மட்டும் மேலே ஆடிக்கிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. அதனால் ஒரு சேஃபாக தான் இருந்துச்சு. அவங்க வந்துட்டு என்கிட்ட வந்து என்னன்னு சொல்லி கேட்டதுக்கு நான் வந்து சிஎம்ஆர் பில்லை நாங்கள் எப்போதுமே வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கொரியரு பார்சல் சர்வீஸ் நாங்கள் ஓட்டுறதுனால எங்கள் கம்பெனிக்குன்னு சொல்லி ஒரு சீல் ஒன்று கொடுத்துருவாங்க. அந்த சீல் வந்து சிஎம்ஆர் பில்லே நாங்கள் வந்து கரெக்டாக வந்து அடிச்சிருவோம். அது என்ன சீல்னு பார்த்தீங்கன்னா driver drivers not present while goods are loaded, not possibility to check the quality quantity and condition of the loaded goods அப்படின்னு சொல்லி ஒரு சீலை வந்து நாங்கள் அடிச்சிருவோம். உள்ளே இருக்கிற பொருள் என்ன ஏதுன்னு எங்களுக்கு தெரியாது, குவான்டிட்டியோ குவாலிட்டியோ எதுக்குமே எங்களுக்கு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சீல் அடிச்சிருவோம். அது வந்து எங்களுக்கு மட்டும்தான் போடுவோம். எங்கள் அதாவது எங்களுக்குன்னா கொரியரு பார்சல் நாங்கள் ஓட்டுறோம், லாஜிஸ்டிக் ஓட்டுறதுனால எங்களுக்கு மட்டும் தான் புரியும். இதே வந்து காட்டன் வண்டிக்கு வந்து கட்டன் வண்டிக்கு கம்பல்சரி பொருந்தாது. கட்டன் வண்டினா நம்ம என்ன சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, கட்டன் வண்டின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர்கள் யூரோப்லேருந்து நிறைய பேர் வீடியோ போடுறாங்க, நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. அதாவது லோடிங் பாயிண்டில் வந்து அவங்க இருப்பாங்க. அவங்க தான் வந்து லோட் பண்ண உடனே பெல்ட் வந்து அவங்க அடிக்கணும். பெல்ட் அடித்து முடிச்சுட்டு நல்லா டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தார்பாயை சுற்றி க்ளோஸ் பண்ணி கரெக்டாக சீல் பண்ணி டேக் பண்ணி லாக் பண்ணணும். அதனால் காட்டன் வண்டியை பொறுத்த வரையும் லோடிங் பொறுப்பு வந்து அவங்கள சேர்ந்தது. இன்கேஸ் ரோட்டில் வந்து அவங்க பண்ண லோடு வந்து பெல்ட்டு கில்ட்டு லூஸ் ஆகி கீழே விழுந்தா கம்பல்சரி வந்து அவங்களுக்கான ஃபைன் காத்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஃபைன்னா கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது, மூணு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சம் முடிய ஃபைன் போடுவாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா என்ன தான் விழுந்தாலும் ஒரு டோருக்குள்ளே தான் விழுந்து கிடக்கும், டோர் திறக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. நாங்கள் டோரை நல்லா லாக் பண்ணியிருப்போம். ஒரே ஒரு பெட்டியை ஆடிக்கிட்டு இருக்கோம். அது பக்கத்தில் இருக்க கம்பெனிக்கு அவங்களே கூப்பிட்டு போய், அதாவது டிபி சங்கர் அங்கேயே அவங்களே கூப்பிட்டு போய் கரெக்டாக ஒரே ஒரு அந்த பெட்டிக்கு மட்டும் ஒரு ஸ்டே மாதிரி கொடுத்து அவங்க செக்யூர் பண்ணிவிட்டு எங்களை என்னை அனுப்பிச்சி விட்டாங்க. நான் ஓட்டுற ஸ்வாபாடியில் பார்த்தீங்கன்னா லோடிங் வந்து பக்காவாக இருக்கும் எப்போதுமே. உள்ளே வந்து லோட் பண்ண லோடிங்கை வந்து செக்யூரிங் வந்து பக்காவாக பண்ணியிருப்பாங்க. எல்லா பக்கமும் ஸ்டே போட்டு ஒரு சின்ன அசைவு கூட இல்லாமல் தான் இருக்கும் எங்களுக்கு வந்து லோடிங் வந்துட்டு. அன்றைக்கி எப்படி அந்த தப்பு நடந்துச்சுன்னு தெரில. அதையுமே வந்து அந்த போலீஸ்காரங்க வந்து பிடிச்சி அதை வந்து எந்த ஃபைனுமே இல்லாமல் அழகாக கூட்டு கொண்டு போய் கரெக்டாக செக்யூராக போகணும்னு சொல்லிட்டு அவங்க இன்ஸ்பெக்ஷன் மாதிரி எடுத்துக்கிட்டு போயிட்டு வான்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க என்னை வந்துட்டு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து டிபி சங்கரில் நான் நுழைஞ்சிட்டேன். இது வந்து ஹன்னோவர் லஞ்சன் ஹன்னு சொல்லிட்டு ஹன்னோவரோட டிபி சங்கர் இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து நான் எப்போதுமே ஸ்வீடனில் ஏற்றுற லோடை வந்து அஸ் யூஸ்வலாக வந்து இங்கே ஜெர்மனில் வந்து அன்லோடு பண்ணுவேன். இங்கே அன்லோடு பண்ணிவிட்டு மறுநாள் காலையில் இங்கே லோட் பண்ணி திரும்ப ஸ்வீடனில் கொண்டு போய் இறக்குவேன். இதுதான் வந்து நான் ஒரு எட்டு மாதமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதுதான் சிஎம்ஆர் பில்லு. அந்த சீல் அடிச்சிருக்கேன் பாருங்கள். அந்த சீல் தான் அது வந்துட்டு கொஞ்சம் அப்படியே ஸ்டாப் பண்ணி பார்த்துருங்க இருக்கும். இது வந்து ஆஃபீஸ்க்குள்ளே போயிட்டு நான் சிஎம்ஆர் பில்லை கொடுத்துட்டேன்னா எனக்கு வந்து ரேம்ப் நம்பரு சொல்லுவாங்க, இந்தந்த ரேம்பில் இறக்கிருங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்தந்த ரேம்பில் போய் நான் இறக்கிட்டு பார்க்கிங் போயிட வேண்டியதான். எனக்கு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு கொடுத்துருந்தாங்க. நான் கரெக்டாக வந்து நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறில் இறக்கிட்டு தனித்தனியாக கட் பண்ணி இறக்கிட்டு அதுக்கப்புறம் ட்ரைலரை நான் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு என்னோடய வேலையை வந்து அன்றைக்கி நான் முடிச்சிட்டேன். தனித்தனியாக வண்டி நிற்கிது. கண்டெய்னர் இல்லாமல் நம்ம வண்டி இந்த மாதிரி தான் இருக்கும் ஜாயின் பண்ணிவிட்டு. சரிங்க, நெக்ஸ்ட்டு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோலையும் இன்ட்ரெஸ்டான விஷயம் சந்திக்கிறேன். டாடா, பாய்.
இப்போ ஷேர் பண்ண விஷயம் எல்லாமே வந்து என்னோட பர்சனலாக எனக்கு என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் இது வந்துட்டு. ஏன்னா நான் எனக்கு இங்கே யூரோப் வந்துட்டு நான் வந்து சிங்கிள் டிரைவராக தான் இது வரைக்கும் ஓடிட்டு இருக்கேன். இது வரைக்கும் டபுளாக ஓடினதே கிடையாது. மோஸ்ட்லி வந்து சிங்கிளாக ஓட்ட ஆரம்பிச்சவங்க யாருமே வந்து டபுளாக ஓட விரும்ப மாட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே Europe police மட்டுமே எனக்கு கிட்டத்தட்ட எட்டு தடவை பிடிச்சிருக்காங்க. ஜெர்மன் போலீஸ் ஒரு அஞ்சு தடவை, இத்தாலி போலீஸ் ஒரு தடவை, அது மாதிரி ஸ்லோவேனியா ஸ்லோவேக்கியாவில் ஒரு ஒரு தடவை என்னை பிடிச்சிருக்காங்க. எட்டு தடவை பிடிச்சுமே நான் ஒரு தடவை கூட ஒரு ரூபா கூட நான் ஃபைன் கட்டினது இல்லை. அதுக்கு என்ன ரீசன் கேட்டிங்கன்னா என்னோட ரூல்ஸை வந்து நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவேன். கரெக்டாக இங்கே கொடு இங்கே கொடுக்குற டேலரன்ஸை வந்து நான் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஒரு தடவை கூட வயலேஷன் ஆகப்பட்டதே கிடையாது. என்னோட டேக்கோ மிஷின் வந்துட்டு டேக்கோ என்னோட கார்டு வந்துட்டு நான் இப்போ ரொம்ப பர்ஃபெக்டாக ஒரு தடவை கூட கட்டினது இல்லை அப்படின்னா ஒரு தடவை கூட என் மேலே தப்பு இல்லை அப்படின்னு நான் சொல்ல வரேன். மோஸ்ட்லி வந்து போலீஸ்க்கு வந்து அவங்க வந்து நம்மளை வந்து மறிக்கிறாங்க, நம்மளை கூட்டு போகிறாங்க அப்படின்னா நம்ம வந்து கரெக்டாக ரொம்ப நம்ம தைரியமாக வந்து அவங்கள வந்து ஹேண்டில் பண்ணணும். கரெக்டாக நம்மளோட அவங்க கேட்குற டாக்குமெண்ட்டை டக்கு டக்குன்னு நம்ம அவங்கள டென்ஷன் பண்ணாமல், மெயினாக இது ஒரு விஷயம், அவங்கள டென்ஷன் பண்ணாமல் நம்ம டக்கு டக்குன்னு நம்ம டாக்குமெண்ட்டை கரெக்டாக என்ன டாக்குமெண்ட்டுன்னு நமக்கு நல்லா தெரியும். போலீஸ் பிடிச்சாங்கன்னா ஒன்றுமே கிடையாது, நம்ம பர்சனல் டாக்குமெண்ட்டு, வண்டி டாக்குமெண்ட்டு, சிஎம்ஆர் பில்லு அதுதான் ஃபஸ்ட்டு கேட்பாங்க. அதை பக்காவாக நம்ம அவங்க நம்மளை மறித்து அவங்க வந்து வண்டியை சைடில் ஓரங்கட்டி நிப்பாட்டினோடனே நம்ம டக்குன்னு அதில் எடுத்துக்கொண்டு கொடுத்தோம்னாவே நம்மளை விட்டுருவாங்க. நம்ம மோஸ்ட்லி வந்து அதில் எதுவும் தப்பு நீங்கள் பண்ணீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு டேக்கோ மிஷினில் வந்து கை வைப்பாங்க. அந்த டேக்கோ மிஷினில் கை வச்சாங்கன்னா தான் நமக்கு டேக்கோவில் நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தான் தெரியும். நம்ம ஏதாவது தப்பு பண்ணியிருந்தோம்னா கண்டிப்பாக அதுக்கான ஃபைன் வந்து நம்ம கட்டி தான். அது மாதிரி இந்த சிஎம்ஆர் பில்லு சிஎம்ஆர் பில்லை பொறுத்த வரையும் நான் முன்னாடியே வீடியோவில் சொன்னது தான். சிஎம்ஆர் பில்லை வந்து நம்ம கரெக்டாக அதுக்கு வண்டிக்குள்ள குட்ஸுக்கு உண்டான எவ்வளோ கேஜில் இருக்குது, எத்தனை டன்னில் இருக்குங்கிற சிஎம்ஆர் பில் இருக்கணும். அதே மாதிரி ஏடிஆர் குட்ஸ் ஏற்றிட்டு போகிறோம்னா ஏடிஆர் குட்ஸ் வந்து நாங்கள் வந்து ஏற்றிட்டு போகிறது வந்து நான் ஒரே ஏடிஆர் பொருளாக இருக்காது. என்னோட பொருள் வந்துட்டு சாமல் கூட்டு, அதாவது ஜெர்மன் லாங்குவேஜில் சொன்னோம்னா சாமல் கூட்டு, இங்கிலீஷில் சொல்லணும்னா கன்சாலிடேட்டட் கூட்டு, தமிழில் சொல்லணும்னா ஒருங்கிணைந்த பொருட்கள், அதாவது எல்லா பொருளும் கலந்த ஹசார்டஸ் தான் நான் வந்து எடுத்துகிட்டு போகிறேன். அந்த மாதிரி இதில் வந்து ஒரு ஒரு பொருளும் எந்தெந்த மாதிரி பொருள் அது எத்தனை கேஜில் இருக்குன்னு கரெக்டாக நம்ம காட்டி ஆகணும். அதை வந்து நம்ம வந்து லோட் பண்ணையில் அவங்க வந்து கொடுத்துருவாங்க. இது இந்த தப்பை யாருமே பண்ணிடக்கூடாது. ஏடிஆர் நீங்கள் ஏற்றிட்டு போனீங்கன்னா நான் சொல்கிறேன். அது மாதிரி சிஎம்ஆர் பில்லை நம்ம வண்டி நம்பர் கரெக்டாக நம்ம எழுதியிருக்கணும். பிரிண்ட் பண்ணி கொடுப்பாங்க, பிரிண்ட் பண்ணி கொடுக்கலங்கிற பட்ச பட்சத்தில் நீங்களாவே உங்கள் மேனுவலாகவே நீங்கள் உங்கள் வண்டி வெஹிக்கிள் நம்பரையும் ட்ரைலர் நம்பரையும் பக்காவாக எழுதிக்கணும். ட்ரைலர் நம்பர் வெஹிக்கிள் நம்பர் இல்லாமல் சிஎம்ஆர் பில்லை நீங்கள் கம்பல்சரி வச்சுக்கக்கூடாது. அது மாதிரி நம்ம கம்பெனி சீல் போட்டுக்கணும். நாங்கள் சொன்ன மாதிரி எங்களுக்குன்னு ஒரு தனியாக ஒரு சீல் கொடுத்துருக்காங்க, கம்பெனி சீல் தனியாக கொடுத்துருப்பாங்க, போட்டு நம்ம சைன் பண்ணிக்கணும், டிரைவர் சைன் இருக்கணும். அது மாதிரி எங்களுக்கும் தனியாக ஒரு சீனை நாங்கள் கொரியர் எடுத்துகிட்டு போகிறதுனால நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஸ்டார்டிங்லேயே ஒரு ஒரு இது லோடிங்கு எங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி அந்த சீலையை நாங்கள் அடித்து வச்சுக்கணும். இதை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். இந்த மாதிரி த தப்பு அது மாதிரி இந்த டேக்கோகிராஃபில் வந்து இன்னும் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. அதாவது இந்த ஃபெரி மோடு, ட்ரெயின் மோடுன்னு சொல்லுவோம் அதை. Ferry mode, train mode, out mode, இந்த ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. இந்த ஃபெரி மோடு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் Sweden to Germany, Germany to Sweden ஓடையில எனக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் வந்து நான் ஃபெரியில் போவேன், கப்பலில் போவேன். அப்படி நான் கப்பலில் வண்டி ஏற்றிட்டேனாவே நான் போய் உள்ள டேக்கோ மிஷினில் போயிட்டு வெஹிக்கிள் என்ட்ரியில் போயிட்டு ஃபெரி மோடு கொடுத்துருவேன். ஒரு ஒன் ஹவர் ஃபெரி மோடில் தான் இருக்கும். நான் வண்டி விட்டு கீழே இறங்கையில் உள்ள ஷிப்பில் வச்சு நான் வந்து ஃபெர்ரி எண்டு கொடுத்துட்டு நான் வெளில வந்துடுவேன். ஏன்னா நம்ம எதில் போகிறோம் அப்படிங்கிறது கம்பல்சரி தெரிஞ்சாகணும். ஃபெரி மோடு அதுக்கு தான் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி ட்ரெயினுக்கும் பொருந்தும். ட்ரெயினில் நீங்கள் ஏற்றுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வண்டி நீங்கள் ட்ரெயினோடய போகிறீங்க, ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ஃபெரி மோடு போட்டுக்கலாம். அதாவது அது ட்ரெயின் மோடு ஆயிரும். அது ஃபெரி மோடு, ட்ரெயின் மோடு எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஃபெரியில் போனால் ஃபெரி மோடு, ட்ரெயினில் போனால் ட்ரெயின் ஃபெரி ட்ரெயின் மோடு, அவ்வளோதான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவுட் மோடு. இந்த அவுட் மோடை பற்றி நிறைய நிறைய பேருக்கு இங்கே உள்ளவங்களுக்கு கொஞ்சம் புரிதல் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன், யாரும் கோச்சுக்க வேணாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த அவுட் மோடு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வண்டியை கொண்டு போய் ஒரு இடத்துல சர்வீஸ் விடுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் கார்டை வெளியே எடுத்துட்டு அவுட் மோட் போட்டு வண்டியை விட்டு வந்துடலாம். அது இல்லாமல் ஒரு பார்க்கிங்கில் ஒரு இஷ்யூ ஆயிடுச்சு, நீங்கள் ஒரு ஒம்பது மணி நேரம் ரெஸ்ட் முடிக்கிறதுக்குள்ளே வந்து ஒரு ஏழு மணி நேரத்துக்குள்ளே வந்து ஒருத்தன் வந்து உங்கள் வண்டியை எடுக்க சொல்கிறான். இப்போ நான் முன்னாடியே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன், இந்த ஓடிசி வெஹிக்கிளை பற்றி போட்டிருப்பேன். ஓவர் டைமென்ஷனல் கார், அந்த மாதிரி வண்டி நிப்பாட்டுற இடத்துல நீங்கள் நிப்பாட்டிட்டீங்க, அவன் ஓடிசி வெஹிக்கிள் பின்னாடி வந்துருச்சு, அவன் வந்து கார்ட்ஸோட தான் வருவான், ஒரு நாலு வண்டியோட தான் வருவான், பாடி கார்ட்ஸோட தான் வருவான், நம்ம ஊரில் மாதிரி தான் ரெக்க வண்டி. வண்டி எடுக்க சொல்லிடுவான். ஏன்னா அவனுக்கு உண்டான பார்க்கிங் நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா எடுத்தாகணும். அப்படி இல்லை அந்த பார்க்கிங் இல்லை இல்லை வேற ட்ரக்குக்கு பின்னாடியோ ட்ரக்குக்கு முன்னாடி இடம் இல்லாமல் இடம் நுழைச்சு போட்டீங்க, அவன் வண்டியை எவனா ஒருத்தர் எடுக்கிற மாதிரி சூழ்நிலை ஆகி போச்சு அப்படின்னா நீங்கள் கார்டை வெளியே எடுத்துட்டு அவுட் மோடு போட்டு உங்களுக்கு சேஃபான பார்க்கிங் பக்கத்தில் எங்களுக்கு அந்த பார்க்கிங்குள்ளே, ஆனால் ரோட்டுக்கு போ, அவுட் மோடு போட்டு ரோட்டில் வண்டி ஓட்டவே கூடாது. அது மெயினாக எல்லாரும் தெரிஞ்சுக்கங்க. அந்த சர்க்கிள்லேயே அந்த பார்க்கிங்குள்ளே வேறு ஏதாவது பார்க்கிங் தான் போட்டுட்டு நீங்கள் அவுட் மோடு எண்டு கொடுத்துட்டு அதுக்கான ரீசன் என்ன பிரிண்ட் எடுத்து எழுதிக்கணும். ஏன்னா போலீஸ் வந்து அந்த இருபத்தெட்டு நாளுக்குள்ள உங்களை பிடிச்சானா ஏன்டா அவுட் மோடு போட்டேன்னு கேட்டால் நீங்கள் அதுக்கான பதில் கரெக்டாக சொல்லணும். அதுக்கு சாட்சியாக அந்த பிரிண்ட் எடுத்து நீங்கள் எழுதி வச்சிருக்கணும். பார்க்கிங் இஷ்யூ ஆனதுனால நான் வந்து அவுட் மோடு போட்டு வண்டியை ஓரம் கட்டி போட்டேன் அப்படின்னு கம்பல்சரி. இப்போ இப்போ நம்ம பார்த்த எல்லா விஷயமே நம்ம கரெக்டாக வச்சுருந்தோம்னா போலீஸ் பிடிச்சாலும் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம personal document, vehicle document, C M R bill, tacho மிஷினில் வைலேஷன் ஆகாமல் இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணி ஓட்டினாவே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த ஃபைனும் எந்த பிரச்சனையும் இல்லை. நூ ஒரு நாளைக்கு பத்து தடவை போலீஸ் பிடிச்சாலும் நம்ம அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. நம்ம பாட்டுக்கு நம்மளோட நம்மளோட இதை கரெக்டாக காமிச்சிட்டு நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். அவங்க போலீஸ் பிடிச்சிட்டு சாரி அப்படின்னு தெளிவாக சொல்லி, சாரி உங்கள் டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டேன்னா அழகாக சொல்லி கை கொடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க எப்போதுமே. ஏன்னா ரொம்ப ரொம்ப ஜெனூனாக இருப்பாங்க. அதனால நம்ம எந்த பயமும் இல்லாமல் நம்ம யூரோப்பில் இங்கே வந்து எல்லாருமே வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணி வண்டி ஓட்டினா எல்லாருமே கொஞ்சம் ஈஸியாக சர்வே சர்வே பண்ணலாம். சரிங்க, நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். வேறு ஏதாவது விஷயத்தை பற்றி நான் பேசணும், ஏதாவது ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து கமெண்ட்ல சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் பேசுகிறேன். சரிங்க, நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திக்கிறேன். டாடா, பை.